அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார நல்லுள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமாயிருக்கு. நாங்க எப்படி நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மேசம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த நிலையெல்லாம் இந்த மாதம் மாறப்போகுது. உங்க மனசுல இருந்த மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் 4-5 பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர போறீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாறப்போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க. உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளின் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களுக்கு எதிரிகளை விட துரோகிகள் அதிகமாக இருக்காங்க. இவங்க நல்லவர்கள் என்று நினைத்து பழகிறவங்க கூட துரோகம் செய்ய தயாராக இருக்காங்க. சிறு வயதிலிருந்தே மேசம் ராசிக்காரங்க மற்றவர்களால் சோதனைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. மற்றவர்கள் செய்யும் தவறுகளுக்கு இவங்க மீது பழி சுமத்தப்படுது. இவங்களை கீழே தள்ளி வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டமே இருக்கு. எப்படியாவது 2025 முடிந்து 2026 நல்ல காலமாக இருக்க வேண்டும் என்று நம்மளோட மேசம் ராசிக்காரங்க ஒவ்வொருத்தரும் ஏங்கிட்டு இருக்காங்க. மேசம் ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த 60 நாட்கள் விதி எழுத போகுதும் நாட்களாக அமையப்போகுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இந்த 60 நாட்கள் உங்களுடைய வெற்றி, எதிர்காலம், வலிமை, குடும்பம், சம்பளம், தொழில், அதிர்ஷ்டம் போன்ற பல விஷயங்களுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். நேரம் காலம் உங்களுக்கு எப்படி இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட பதிவாக கூட இந்த பதிவை சொல்லலாங்க. மேசம் ராசிக்காரங்க வெற்றியை கொண்டாட பிறந்தவங்க. எவ்வளவு சண்டை சச்சரவு வந்தாலும், யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாலும் இவங்க நின்று சமாளிக்கிறாங்க. தப்பித்து ஓட மாட்டேன், என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியம் இவங்களுக்கு பிறவியிலேயே இருக்கு. வாழ்க்கை சில நேரங்கள்ல இவங்களை ஓங்கி குத்தும், நம்பிக்கையை உடைக்கும். நெருக்கமானவர்கள் கூட அன்பாக ஆதரவாக இருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கொதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். இதுவரைக்கும் தோல்வியை தந்த கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. சோதனை கொடுக்கக்கூடிய சனி பகவான் தயாரா இருந்தாலும் குரு பகவான் உங்களை முன்னேற்ற வரப்போறார். ராகு பகவான் உங்களை அழிக்க நினைச்சாலும் நீங்க கவலைப்பட வேண்டாங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதுதாங்க நடக்கும். இந்த 60 நாட்கள்ல யார் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க, யார் தடை போட போறாங்க, எது நடக்க போகுது, எதை நீங்க தவிர்க்க வேண்டும், உங்களுடைய வெற்றிக்கான ரகசியம் என்ன, எந்த தெய்வம் உங்கள் பக்கம் நிற்க போகுது, எந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகுது என்பதைத்தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு விரிவாக சொல்ல போறேங்க. அடுத்த 60 நாட்களில் உங்கள் வாழ்க்கையை இயக்கக்கூடிய முக்கிய சக்திகள் செவ்வாய், சனி, குரு, ராகு. இதில் உங்களுடைய அதிபதியும் குருவும் எப்படியாவது உங்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்று பார்க்குறாங்க. சனியும் ராகுவும் உங்களை மாற்றி மாற்றி சோதனைக்கு உள்ளாக்கிட்டே இருக்காங்க. செவ்வாயும் குருவும் உங்களை பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஆனால் சனியும் ராகுவும் உங்களை கஷ்டப்படுத்த நினைப்பாங்க.
செவ்வாய் பகவான் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பாரு, கோபத்தை அதிகப்படுத்துவார், அவசர முடிவுகளை எடுக்க வைப்பார். சனி தாமதத்தை கொடுப்பாரு, சோதனையை கொடுப்பாரு, நிழல் மாதிரி உங்களை பின்னாடி இருந்து கவனித்து பிரச்சனையும் கொடுப்பாரு. குரு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்பையும் வளர்ச்சியும் கொடுப்பாரு. ராகு குழப்பத்தை கொடுப்பாரு, ஆசையை கொடுப்பாரு, சீக்கிரம் முடிவெடுக்க ஒரு மாயையை ஏற்படுத்துவாரு. செவ்வாய் துணிச்சலை கொடுக்கிறாரு, வேகத்தை கொடுக்கிறாரு, ஆனா உங்களிடம் பொறுமையை எதிர்பார்க்கிறாரு. சனி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறாரு, அனுபவத்தை கொடுக்கிறாரு, ஆனா உங்களிடம் அடக்கத்தை எதிர்பார்க்கிறாரு. குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறாரு, வாய்ப்பை கொடுக்கிறாரு, ஆனா உங்ககிட்ட நம்பிக்கையை எதிர்பார்க்கிறாரு. ராகு தந்திரத்தை கற்றுக் கொடுக்கிறாரு, சோதனையை கொடுக்கிறாரு, ஆனா உங்களிடம் தெளிவை எதிர்பார்க்கிறாரு. இந்த 4 சக்திகளையும் சமாளிச்சிட்டா உங்களை யாராலையும் தோற்கடிக்கவே முடியாதுங்க. நீங்க தானே இந்த உலகத்திலேயே ஜெயிக்கக்கூடிய ஒரு மனிதராக மாற போறீங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இருந்த வேலையில் பணி சுமை அதிகமாகும். ஆனால் அந்த அதிகமான வேலைக்கு தகுந்த பரிசு உங்களுக்கு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளணும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்குங்க, புதிய இடத்துல வேலை கிடைக்கும், திடீர் பண வரவு இருக்கும், தொழில் விரிவடையும். ஆனால் கூட்டாளிகளிடம் சண்டை வரும், நிறைய செலவு வரும், ஆடம்பர செலவு வரும், அவசரமாக முடிவெடுப்பீங்க. அதெல்லாம் இழப்புக்கள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. மேசம் ராசிக்காரர்களே, நீங்கள் இப்போ வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ இது நாள் வரைக்கும் எதிர்கொண்ட சோதனைகள் எல்லாமே இப்போ வெற்றியாக மாறப்போகுது. உன் மனசு உற்சாகத்தை தேட போகுது. உனக்கு எல்லாமே சாத்தியமாக போகுது. குரு, சிவன், விஷ்ணு, முருகன், அனுமன் எல்லா தெய்வங்களும் உன்னை வந்து பரிபூரண அருளோட பாதுகாத்து வெற்றியை கொடுக்க போறாங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட மனசு, உங்களுடைய ஆன்மீக சக்தி எல்லாமே இப்போ உங்க கையில தாங்க இருக்கு. மேசம் ராசிக்காரர்களே, மேசம் ராசிக்காரர்களே, பணம் வரும், கூடவே செலவு வரும். ஆனால் சேமிக்கிறது உங்க கையில் தான் இருக்கு. குரு வரவை கொடுப்பாரு. சனியும் ராகுவும் எதிர்பாராத செலவை இழுத்து விடுவாங்க. செலவு வருவதை தவிர்க்க முடியாது, ஆனால் அதை கட்டுப்படுத்த முடியும் நம்மளால. பணம் நிலைக்க அந்த 60 நாட்களில் பிளான் பண்ணி செலவு பண்ணுங்க. நகை வாங்குங்க, சொத்து வாங்குங்க, தப்பு கிடையாது. ஒரு வீடு கட்டுங்க, கையில் பணத்தை வைக்காதீங்க. யாருக்கும் உங்ககிட்ட பணம் இருக்கிறத தெரியப்படுத்தாதீங்க. வீட்டில் சின்ன சின்ன தகராறு வரும், அதை கொஞ்சம் சமாளிங்க.
மூத்தவங்க கிட்ட பணிவாக நடந்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. பழைய முடிஞ்சு போன விஷயத்தில் நீங்கள் பேசி அந்த பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. காதலில் துரோகம் வரும், பிரச்சனை வரும், ஈகோ கூட வந்து சண்டையாக மாறும். புரிஞ்சுக்க பாருங்க. ஒரு விஷயம் வந்து உனக்கு தப்புன்னு படுது அப்படின்னா அந்த இடத்துல அமைதியாக இருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாற்றிய ஒவ்வொரு நபர்களும் உங்கள் கண்ணு முன்னாடியே கண்ணீர் வடிக்க போகிறாங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட பொறுமை அவசியம். சந்தேகம் வரக்கூடாது. கொஞ்ச தூரம் எங்கேயாவது பயணங்கள் போயிட்டு வாங்க. சந்தோஷமா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பழைய நினைவுகளை பேசுங்க. நேரத்தை செலவிடுங்க. மனம் விட்டு பேசுங்க. உங்களை நம்பி வந்தவங்களை ஒரு நாளும் ஏமாத்தாதீங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணீங்கன்னா வாழ்நாளில் நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க மேசம் ராசிக்காரர்களே. அதனால எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்க, யாருக்கும் துரோகம் பண்ண வேண்டாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி, தூக்க பிரச்சனை, அஜீரண கோளாறு, உடல் சூடு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க, அமைதியாக இருங்க, கோபப்படாதீங்க. சத்தான உணவு உங்களுடைய உடலுக்கு ரொம்பவும் முக்கியமாக தேவைப்படுது. யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்தின் மேலே அக்கறை வச்சிருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்கள் கவனமாக இருப்பீங்க. படிப்புல நல்ல நிலை இருக்கும், வெற்றி உண்டு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இப்போ வாய்ப்பு சிறப்பாக இருக்கு. மேசம் ராசி ஆண்கள் கோபத்தை மாற்றிக்கிட்டா வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும், உயர்வு உண்டு. குடும்ப பொறுப்பு கொஞ்சம் கூடி போயிரும். பெண்களுக்கு மனசுல ஏமாற்றம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மன அமைதியாகும், ஏமாற்றம் மாறும், உயர்வு வரும், புதிய நம்பிக்கை வரும். உடல் நலத்தில் அக்கறை தேவைங்க. இந்த மாதம் இந்த 60 நாட்கள் நல்ல செய்திகள் உங்கள் காதில் வந்து விழும், நல்ல சந்திப்பு கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் வரும், மன அமைதி வரும், பணவரவு வரும், நல்ல வாய்ப்புகள் வரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய சக்தி குருவும் செவ்வாயும். அதிர்ஷ்டம் வரக்கூடிய நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலை 6 மணியிலிருந்து 10:45 வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரமாக இருக்கு.
இந்த நாட்கள் சண்டை போடாத, கோபமாக முடிவெடுக்காத, பணத்தை கரெக்டாக கையாளுங்க. யாரையும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு சோதிக்கிறது சனி ராகு. செவ்வாய் இரவு சனிக்கிழமைகளில் அமாவாசை அன்னைக்கு செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யுங்க. எதையும் விட்டு விலகாதீங்க. பெருசா கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது. லோன் முயற்சி வேணாம். இரவு நேர பயணங்கள் சுத்தமாக இருக்கக்கூடாது. இந்த நாட்களில் மேசம் ராசிக்கு மௌனம்தான் மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாக இருக்கு. இந்த நாட்களில் மனக்குழப்பம் வரும். எதை தொட்டாலும் தடையாகும். ஃபேமிலியில் அழுத்தம் வரும். காதலி கூட சண்டை போடலாமா வேண்டாமான்னு ஒரு மாதிரி பிரச்சனை வரும். இதெல்லாம் சனி தரக்கூடிய தாமதம், ராகு பகவான் தரக்கூடிய மயக்கம். இதுக்கான தீர்வு அமைதியா இருங்க. எதையும் யார்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க. யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. மேசம் ராசிக்காரங்க வடக்கு திசையில இருக்கக்கூடிய நகரங்கள் உங்களுக்கு குடும்பம் மற்றும் பண வளத்துக்கு பளிச்சுன்னு பாதையை காட்டும். கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய நகரங்கள், கடற்கரை நகரங்கள் எல்லாம் தனிமை மற்றும் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். வடகிழக்கு கோணம் கொண்ட நகரங்கள் கல்வி, வளர்ச்சி இதுக்கெல்லாம் வழிவகுக்கும். செல்வம், கல்வி இதுக்கெல்லாம் முக்கியமான இடமாயிருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை மேம்படுத்தி கொடுக்கும். தெற்கு மற்றும் மேற்கு நகரங்கள் சிக்கல், விரோதிகள், கடன் பிரச்சனை. மத்திய நகரங்கள் மன அழுத்தம், உடல் சோர்வு, குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். சிவன் வழிபாடு உங்களுக்குள்ள அமைதியை கொடுக்கும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்பாடோட வச்சிருக்க உதவும். சோதனையை தரக்கூடிய சக்தியை கொடுப்பாரு. விஷ்ணு வழிபாடு ஆரோக்கிய சக்தி வாய்ப்பு நன்மையை கொடுப்பாரு. முருகன் வழிபாடு துணிவு, துணிச்சல், சுறுசுறுப்பை கொடுப்பாரு. அனுமன் வழிபாடு பாதுகாப்பு, மனநலம், உடல் வலிமையை கொடுப்பாரு. நவகிரக பரிகாரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. ராகுவுடைய தடைகளை நீக்க அனுமன் வழிபாடு மனக்குழப்பத்தை நீக்க உதவுதுங்க. உங்களுடைய மனசை கட்டுப்படுத்த கத்துக்கோங்க. கோபம், அதிருப்தி, வேகமாக முடிவெடுக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணும். தினமும் காலையில ஒரு 10 நிமிஷமாவது அமைதியா உனக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசார நினைச்சிட்டு மௌனமாக உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, அது ரொம்பவும் முக்கியம். காலையில் வெள்ளை நிற உடை அணிந்து கொண்டு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான்
ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மேசம் ராசிக்கார குழந்தைங்க விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. போட்டிகளில் ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்வியில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வலிமையான நினைவாற்றல் இவங்களுக்கு இருக்கும். தொழில் வாழ்க்கையில பல சவால்களை இவங்க எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. பரம்பரை ஆதரவு குறைவாதாங்க இவங்களுக்கு இருக்கும். காதல் வாழ்க்கை தீவிரமா இருக்கும். ஆனா அவசர முடிவுகள் பிரச்சனையை உண்டாக்கும். நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. ஆனா உண்மையான நண்பர்கள் குறைவா இருக்காங்க. 36 வயதுக்கு மேல் வாழ்க்கை நிலையானதா மாறும். 50 முதல் 60 வயது வரை போராடக்கூடிய நிலை மாறும். வாழ்க்கையில சோதனைகள் குறைந்து அமைதி கிடைக்கும். குழந்தைகள் மூலம் பெருமை சேரும். நல்ல உடல் நலம் இருக்கும். நீண்ட ஆயுள் இருக்கும். ஆட்சி, இராணுவம், போலீஸ், விளையாட்டு, மருத்துவம், பொறியியல், இயந்திர தொழில், வணிகம் போன்ற துறைகள் மேசம் ராசிக்காரர்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு. காதல்ல தீவிரமான பாசம் இருக்கும். ஆனா அதை எப்படி வெளிக்காட்டுவது என்று தெரியாது இவங்களுக்கு. பொறுமையின்மை காரணமா சண்டை வரும். சிம்மம், தனுசு, மிதுனம் ராசிக்காரங்க நல்ல பொருத்தமா இருப்பாங்க. குடும்பத்துல தலைமை பங்கு எடுப்பாங்க. தைரியம், நேர்மை காரணமாக சமுதாயத்துல மரியாதை கிடைக்கும். செவ்வாய் அடிப்படை வலிமை, சனி சோதனையை தருவாரு. குரு அறிவு மற்றும் அதிர்ஷ்டத்தை தருவாரு. சுக்கிரன் காதல் மற்றும் செல்வத்தை தருவாரு. ராகு கேது திடீர் மாற்றங்களை உங்க வாழ்க்கையில தருவாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.